dhanush மற்றும் ரஜினி மருமகன் மற்றும் மாமனார் சில வருடங்களுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு பேர் படங்களும் இப்போ இந்த வருடம் பேக் டு பேக் ரிலீஸ் ஆக போகுது. ஒன்று சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் வெளியாக போகிற kubera அப்படிங்கிற படம். இன்னொன்று நம்ம லோகேஷ் ராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்சிட்டு இருக்க, நடித்து முடித்து போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஒரு படம். ஏன் நடிச்சிட்டு இருக்கோன்னு சொல்றோம்னா, திடீர்னு ஏதாவது பேச்சர் கூப்பிட்டா வந்து பண்ணி கொடுக்கணும், அதனால தான் அப்படி அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணுறோம். ஸோ coolie படம் உங்களுக்கே தெரிஞ்சுது, ஆகஸ்ட் 16 தேதி ரிலீஸு. kubera ஜூன் 20 தேதி ரிலீஸு. இப்போ இந்த ரெண்டு படங்களுக்கான ஒற்றுமை என்ன அப்படின்னா, ரெண்டு படங்களும் பேன் இண்டியா படங்கள். அதெல்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்கார். யாருன்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மாதிரி தெலுங்குல ஆக்ஷன் கிங்காக வலம் வந்து கொண்டிருக்கிற 90s கிட்ஸுக்கு ஃபேவரேட்டான ஒரு ஹீரோ nagarjuna. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு படங்கள் இருக்கார். குபேராலையும் இன்னொரு ஹீரோவாக இருக்கார், கூலிலையும் மெயின் வில்லன் நடிக்கிறாரு. இப்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி மற்றும் தனுஷ் ரெண்டு பேர் கூடயும் ஒரே டைமில் நடித்ததால் ரெண்டு பேருக்கும் உள்ள என்னென்ன அம்சங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால் ரொம்பவே சிலாகிச்சு பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, தனுஷ் வந்து ஒரு படம் ஷூட்டிங் வந்துட்டாருன்னா ஷூட்டிங் ஆரம்பிச்சதுலேருந்து முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாகவே இருப்பார். சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு பேசிட்டுலாம் இருக்க மாட்டார். நான் கவனித்த வரைக்கும் அதுதான் தனுஷோட இயல்பாகவே இருந்திருக்குது. ஆனால் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அப்படி கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா சீரியஸான காட்சிகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸான மோட்லேயே இருப்பார். ஆனால் அந்த காட்சிகள் எடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தில் ஆரம்பித்த நாள் முதல் படம் முடியும் நாள் வரை அது எந்த காட்சியாக இருந்தாலும் சரி, சீரியஸ் காட்சிகளை தவிர்த்த எந்த காட்சியாக இருந்தாலும் சரி, ரொம்ப ஜாலியாக இருப்பார். சாப்பிடும்போது பயங்கரமாக காமெடி பண்ணுவார். நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கதைகள்லாம் கேட்பார், அவருடைய பழைய ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லுவார். ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு. ஸோ dhanush முழுக்க முழுக்க சீரியஸாக இருப்பார். சூப்பர் ஸ்டார் rajinikanth சீரியஸான காட்சிகள் மட்டும் தான் சீரியஸாக இருப்பார், தவிர மற்ற எந்த காட்சியாக இருந்தாலும் சரி ரொம்ப ஜாலியாக இருப்பார். ஸோ ஒரே டைமில் ரெண்டு பேர் கூடயும் நான் வந்து நடித்தது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு நெகிழ்ச்சியான சம்பவமாக இருக்குன்னு nagarjuna சொல்லியிருக்காரு. ஸோ dhanush மற்றும் ரஜினி ரெண்டு பேரோட படங்கள் kubera கூலின்னு அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ரெண்டு படங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு நாகார்ஜுனாவை ரசிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ரெண்டு பேரோட கேரக்டரோட டிஃபரன்ஷியேட்டை நம்ம nagarjuna சொன்னார் பார்த்தீங்களா, அதை நீங்களும் நோட் பண்ணிருக்கீங்களா இல்லையாங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.